உடலும் உடலும் ஒன்றிணைகிற பொழுது உங்கள் உள்ளமும் ஒன்றிணைகிறது. அதில் நீங்கள் இடைவெளி விடாதீர்கள். ஷைத்தான் வர்றான் அப்படின்னாங்க ஸல்லல்லாஹு. அப்புறம் இப்படியெல்லாம் ஒற்றுமை வலியுறுத்துகிற மார்க்கத்தில் நாம் ஏன் பிரிந்தோம்? நமக்கு மத்தியில் ஏன் பேதமை? நமக்கு மத்தியில் ஏன் வேறுபாடு? நமக்கு மத்தியில் ஏன் பிளவுகள் என்றால், பிரித்தாளுகிற சூழ்ச்சியின் வெளிப்பாடாக இன்றைக்கு நாம் பல விதமாக பிரிந்து கிடக்கிறோம். டிவைடட் பாலிசி அப்படிங்க, பிரித்தாளுகிற சூழ்ச்சி. இன்றைக்கு உலகத்தையே ஆட்டி படைக்கிற இலுமினாட்டிகள் அவர்களுடைய ஒரு வாழ்வியல் திட்டம், ஒரு நோக்கம் அப்படின்னா தான் யாரும் சேர்ந்து ஒன்று சேர்ந்து அளவலாக இருந்தா இவனுக்கு பிடிக்காது, இவனுக்கு ஒரு அலர்ஜி, ஒரு உவ்வாமை. அப்புறம் இது யாருடைய ஒரு ஒரு கான்செப்ட் அப்படின்னா அந்த யகூதி நஸ்ரானிகள் இலுமினாட்டிகளுடைய அந்த சதி வேலை. இந்த சதி வேலையில், அந்த சதி நாச வேலையில் இன்றைக்கு நம் சமுதாயம் சிக்கி தவித்து சின்னாபின்னமாக இன்றைக்கு நாம் வாழுகிறோமே என்றாவது சிந்தித்திருக்கிறோம். இந்த தூய்மைவாதம் பேசுவதும் இந்த தனிமைவாதம் பரிசுத்தவாதம் பேசுவது என்பது யாருடைய அடையாளம் என்றால் யகூதி நஸ்ரானிகளின் அடையாளம். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சூரத்துல் கஹ்ஃப், சூரத்துல் பக்ராவில் அதிக அழகான முறையில் அல்லாஹ் சொல்றான். இன்னைக்கு காலையில நாம தப்சீர் வகுப்புல அதான் படிச்சோம். காலத்தில் யகூத லைசத்தின் நசாரா அலாசை, யகூதி சொல்றாங்களா நஸ்ரானிகள்.